சிறகடிக்க ஆசை சீரியல் அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மீனாவும் முத்துவும் கிருஷை வந்து மீனா வீட்டிலேயே விட்டுறாங்க. அத்தை கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும், புள்ள பயந்து போயிருக்கான், அதனால இருக்கட்டும் அப்படின்னு, நம்ம குழந்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோட அம்மா. இப்போது நம்ம மீனாவும் முத்துவும் நம்ம ஸ்கூலில் போய் சொல்லிடலாம், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வேகமாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா கிருஷி எங்கள் வீட்டில் தான் இருக்கான், ரொம்ப பயந்து போயிருக்கான், கொஞ்ச நாள்ல நான் கொண்டு வந்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நீங்கள் கிருஷை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே கூட்டிகிட்டு வரல. அதுக்கப்புறம் மகேஸ்வரிக்கு வந்து சொல்லிடுறாங்க ரோஹிணி கிட்ட, முத்து மீனா தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. எப்படியாவது ஸ்கூலில் வந்து விட்டுடணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இப்போ தான் வந்து ஃபோன் பண்ணாங்க கல்யாணி, ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் கல்யாணிகிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்களும் அவங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு நம்பர் கொடுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மகேஸ்வரி எல்லாம் தர முடியாது அப்படின்னு அங்கேருந்து வேகமாக போயிடுறாங்க. இதனால மீனாக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னமோ நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. வீட்டில் போயிட்டு எல்லா விஷயத்தையுமே முத்து சொல்லும்போது, ஆனால் இந்த கல்யாணி நம்பர் மட்டும் கண்டுபிடிக்க முடியல, எப்படியாவது அதை வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா யார் கிருஷோட அம்மா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம், இப்போ வரைக்கும் மர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்ல ரோஹிணிக்கு ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்கு. அப்கமிங்கே என்ன மாதிரி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அருண் மூலமாக வந்து எனக்கு இந்த ஸ்கூலில் டீட்டெயில் வேணும், கிருஷோட அம்மா டீட்டெயில் வேணும் அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோன் நம்பரை வாங்கி பார்த்தா அதில் வந்து கிருஷோட அம்மா நம்பர், அதாவது நம்ம ரோஹிணி நம்பர் இருக்க போகுது. அதை பார்த்துட்டு முத்து மீனாவும் ஷாக்காக போகிறாங்க. பார்லர் அம்மா கேடி நீ தான் எல்லா வேலையும் பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு வீட்டில் போய் சொல்ல போகிறாங்க. ஆல்ரெடி சின்ன விஷயத்துக்கே விஜயா குதி குதின்னு குதிச்சாங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவ்வளோதான், நம்ம பார்லர் அம்மாவை போட்டு புரட்டி எடுத்துருவாங்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. மனோஜுமே மன்னிக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக இதுக்கு முன்னாடியே ரோஹிணி சொல்லியிருக்கலாம், அட்லீஸ்ட் முத்து மீனா கிட்டையாவது உண்மையை சொல்லியிருக்கலாம். அவங்க எப்படியாவது இந்த ஒரு விஷயத்துல தான் உங்களை காப்பாற்றிருப்பாங்க. என்ன ட்விஸ்ட் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க, இந்த சீரியல் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.